ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, என்னுடைய வாக்கை உன் செவிகளில் கேட்கிறாயே ஒழிய முயற்சிகள் எடுக்க ஏன் தயங்கிக் கொண்டிருக்கிறாய்? தனிமையில் அமர்ந்து, தனிமையில் யோசித்து, தனிமையிலேயே வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கிறாயா? ஒரு முறை வாழும் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயா? அப்போது நான் சொல்வதை ஒரு முறையாவது கேட்கலாமே. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் இந்த கட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று உன் தாய் ஆசைப்படுகிறேன். அதற்கு நீ ஆசைப்பட்டால் இதை ஒருமுறை முழுமையாக கேள். எதையும் பாதியில் தள்ளிவிட்டு போய் புரியாமல் குழம்பிக் கொண்டிருக்காதே வாழ்க்கையில். தங்கமே, எதையுமே முழுமையடைய செய்ய வேண்டும். ஒரு வேளையில் இறங்கினால் அதை முழுமையாக முழுமையடைய வைக்க வேண்டும். அப்போதுதான் அதனுடைய முழு பயனும் உனக்கு கிடைக்கும். தெய்வத்திடம் ஒரு கோரிக்கை வைத்து ஒரு நாட்களை நிர்ணயித்து இத்தனை நாள் இதை செய்கிறேன், எனக்கு உங்களின் இரக்கத்தை எனக்கு கொடுத்து நான் கேட்கும் காரியத்தை முடித்துக் கொடுங்கள் என்று தெய்வத்திடம் கேள். அதையும் முழுமையாக செய்ய வேண்டும். பாதியில் செய்துவிட்டு நான் தான் இத்தனை நாள் செய்துவிட்டேனே, ஏன் இன்னும் எனக்கு நடக்கவில்லை என்று கேள்விகள் கேட்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் முழுமையடையச் செய்தால் எந்த பிரச்சனையும் முழுமையடையும். இல்லை என்றால் அத்தனையும் அந்தரத்தில் பாதியாகத்தான் நிற்கும் என்பதை புரிந்து கொள் பிள்ளையே. முதலில் உன் மனதை தெளிவாக்கு. உன் எதிரி யார் என்பதை நிர்ணயித்துக் கொள். உன் துரோகி யார் என்பதை தெளிவுபடுத்திக் கொள். இவனா அவனா அவளா இவளா என்று குழம்பிக் கொண்டே இருக்காதே. தெளிவுபடுத்தினால் மட்டும்தான் ஒரு காரியத்தில் இருந்து உன் வாழ்க்கையை விலக்கி உன் வாழ்க்கையை காப்பாற்ற முடியும். அதனால் உன் துரோகி யார், உன் எதிரி யார், உன் பகையாளி யார் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு நான் சொல்வதை கேள் என் பிள்ளையே. நீ உன் எதிரியின் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று கூறுகிறேன். என்ன தாயே, எங்கு போகச் சொல்கிறீர்கள்? யாரை போய் பார்க்கச் சொல்கிறீர்கள்? அவர்களே வேண்டாம், சரியில்லை, நல்லவர்கள் அல்ல என்பதால் தானே ஒதுங்கி நிற்கிறேன். பிறகு ஏன் அவர்களை போய் பார்க்கச் சொல்கிறீர்கள் என்று கேட்காதே பிள்ளையே. உன்னை காப்பாற்றத்தான் இது போல ஒரு முடிவெடுத்திருக்கிறேன்.
அவனை உன் வீட்டிற்கு வரச் சொன்னாலும் சரி, நீ அவன் வீட்டிற்கு சென்றாலும் சரி, ஒரு முறை, ஒரே ஒரு முறை உன் வாழ்வில் இருக்கும் இந்த விதியை மாற்றி உன் கர்ம வினையை தொலைத்து அவன் செய்த செய்வினையை உடைத்து உன் வாழ்க்கையை நீ பெற வேண்டும் என்றால் நான் சொல்வதை நீ செய்தாக வேண்டும் பிள்ளையே. உனக்காகச் செய், உன் குடும்பத்தில் இருக்கும் நபர்களுக்காகச் செய், உன் குழந்தைகளுக்காக செய். உன் வாழ்வு மலர வேண்டாமா? நீ கெட்டு போக வேண்டும் என்று ஏகத்தையும் உனக்கு கொடுத்து விட்டு அவன் விலகி நின்றால் அவனை விட்டுவிட்டு வேடிக்கை பார்ப்பதா? அவன் கொடுத்ததை, அவன் அனுப்பியதை அவனுக்கே திருப்பி பரிசாக கொடுக்க வேண்டாமா? அதை நீ வைத்துக்கொண்டே இருக்க வேண்டுமா பிள்ளையே? ஏன் நீ என்ன சபிக்கப்பட்டவளா? இல்லை, இந்த அன்னையால் விருப்பப்படும் பிள்ளை நீ, என் தங்க பிள்ளை நீ, என்னுடைய செல்வம் நீ. உன்னை நான் வளர்ச்சியடைய செய்ய வேண்டாமா? உன் வாழ்க்கையை நான் காப்பாற்ற வேண்டாமா? அதற்காகத்தான் இந்த முடிவெடுத்திருக்கிறேன் என் தங்கமே. அவனுடைய வீட்டிற்கு நீ செல்ல வேண்டும் என் பிள்ளையே. சிறிதளவு உன் வீட்டில் இருந்து கல் உப்பை எடுத்துக்கொள் பிள்ளையே. அந்த கல் உப்பை அவன் வீட்டிற்குள் எந்த இடத்தில் நீ தூவினாலும் சரி, இல்லை எந்த இடத்தில் வைத்தாலும் சரி, வைத்து விட்டு வா. இல்லை மீறி அவன் உன் வீட்டிற்கு வந்தால் அவன் என்ன சாப்பிட்டாலும் அவன் எதை குடித்தாலும் ஒரு கல் உப்பையாவது அதில் சேர்த்து கொடுத்து விடு என் தங்கமே. அவன் செய்ததை அவன் அனுபவிப்பான். இதில் அடித்து கூறுகிறேன், இதில் எந்த மாற்றமும் இல்லை. செய்து பார், விளைவு வெற்றி உன் பக்கம் இருக்கும். அன்பு குழந்தையே, உன் தாய் உனக்காக வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய். ஓம் சக்தி. நன்றி.